விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் நூற்றி நாற்பத்தைந்தாம் திருநாமம் போக்த்ரே நமஹ. திருமலைக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் வருவதற்கு முன் அம்மலையில் ஒரு வேப்ப மரத்தின் வடிவில் பெருமாள் எழுந்தருளி இருந்தார். மரத்தின் வடிவில் உள்ள பெருமாளுக்கு அங்கு வாழ்ந்த வேடன் ஒருவன் தினமும் தேனும் தினைமாவும் சமர்ப்பிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். பெருமாளுக்கு சமர்ப்பித்த பின் அவர் அமுது செய்த பிரசாதமாக கருதி அந்த தேனையும் தினைமாவையும் அவன் உட்கொள்வான். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். தன்னைப் போலவே தன் மகனையும் பக்தி உள்ளவனாக வளர்த்தான் அந்த வேடன். நீ பெருமாளுக்கு நிவேதனம் செய்யாமல் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தக்கூடாது என்று சொல்லியே தன் மகனை வளர்த்தான். ஒரு நாள் வேடனும் அவன் மகனும் பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதற்காக திருமலைக்கு சென்றார்கள். வேடன் தனது பையை பிரித்து பார்த்தபோது அதில் தினை மாவு மட்டுமே இருந்தது. தேனை கொண்டு வர மறந்துவிட்டான். மகனே, இங்கேயே இரு, இம்மலையில் உள்ள தேன் கூடுகளுள் ஒன்றிலிருந்து தேன் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வேடன் சென்றான். வெகு தூரம் சென்றும் அவனுக்கு தேன் கிடைக்கவில்லை. தினைமாவோடு மரத்தடியில் காத்திருந்த சிறுவனுக்கோ பசி தாங்கவில்லை. ஏழுமலையானே, இன்று தேன் கிடைக்காததால் தினைமாவை மட்டும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று பெருமாளுக்கு வெறும் மாவை நிவேதனம் செய்துவிட்டு அந்த சிறுவன் அதை உண்ணத் தொடங்கினான். ஒரு பிடி மாவை அவன் வாயில் போட்டுக்கொண்டபோது அங்கே தேனுடன் வேடன் வந்துவிட்டான். பெருமாளுக்கு சமர்ப்பிக்காமலேயே தினைமாவை தன் மகன் உட்கொள்வதாக எண்ணிய வேடன் சிறுவனின் தலையை வெட்டுவதற்காக தன் வாளை உருவினான். அப்போது மரத்தை பிளந்து கொண்டு அங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் தோன்றினார். நீலமேகம் போன்ற நிறத்துடனும் கௌஸ்துபம், வைஜெயந்தி வனமாலை உள்ளிட்ட அணிகலன்களோடும் சங்கு சக்கரங்களை கையில் ஏந்தியபடியும் வேடன் முன் நின்ற ஸ்ரீனிவாசன், அந்த சிறுவன் பக்தி என்னும் தேன் கலந்த தினைமாவை எனக்கு சமர்ப்பித்துள்ளான், அதை நான் மனமுவந்து ஏற்றுக்கொண்டேன் என்று கூறினார். மேலும் பக்தியோடு இலையோ பழமோ புஷ்பமோ தண்ணீரோ எதை சமர்ப்பித்தாலும் நான் அதை ஏற்பேன். இவை எதையும் சமர்ப்பிக்க முடியாவிட்டால் என் பக்தன் கண்ணீரை மட்டும் சமர்ப்பித்தாலும் கூட போதும், நான் அதை ஏற்று அருள் புரிவேன் என்றார். இவ்வாறு வேடனுக்கும் அவன் மகனுக்கும் பெருமாள் திருமலையில் அருள் புரிந்த நாள் ஒரு புரட்டாசி மாத சனிக்கிழமை ஆகும். இச்சம்பவத்தின் நினைவாகத்தான் புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம் வீடுகளில் மாவிளக்கு ஏற்றுகிறார்கள். அந்த வேடன் சமர்ப்பித்த தினைமாவுக்கு பதிலாக அரிசி மாவும் தேனுக்கு பதிலாக வெல்லமும் கலந்து அதன் மேல் திரியிட்டு விளக்கேற்றுகிறோம். ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே என்று ராமானுஜர் கூறியபடி திருமலை என்னும் மலைக்கு மேல் தீபம் போல திருமால் விளங்குவதை குறிக்கும் விதமாக மலைப்போல் அரிசி மாவையும் வெல்லத்தையும் வைத்து அதன் மேல் மாவிளக்கு ஏற்றுகிறோம்.
இவ்வாறு பக்தியுடன் தனது அடியார்கள் சமர்ப்பிக்கும் பண்டங்களை அமுது செய்து அவர்களுக்கு அருள் புரிவதால் திருமால் போக்தா என்றழைக்கப்படுகிறார். போக்தா என்றால் உண்பவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தைந்தாவது திருநாமம். போக்த்ரே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அடியவர்கள் சமர்ப்பிக்கும் அனைத்து பொருட்களையும் திருமால் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.